பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட 602வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரமா பாலஸ்தீனத்துல என்ன நடந்ததுன்ற செய்திகளை பார்க்கலாம் வாங்க. ஸோ போறதுக்கு முன்னாடி அந்த மக்களுக்காக தினம் தினம் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்ற ஒரு கோரிக்கையோட இந்த காணொலிக்குள்ள போலாம். காசால கடந்த 24 மணி நேரத்துல 67 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற முதல் கட்ட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க பாலஸ்தீன சுகாதார அமைப்பு. ஸோ அங்க ஆடு மாடுகள் போல, சின்ன சின்ன புழுக்களை போல, எறும்புகளை போல அந்த மக்கள் தினம் தினம் கொல்லப்பட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டுல கூட அந்த மிருகங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த பீட்டான்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஆனா காசா அப்பாவிகள் அங்க தினம் தினம் அநியாயமா கொல்லப்படுறாங்க. அதை கேட்கறதுக்கு ஒரு நாய், ஒரு நாதாரி கூட்டம் கூட இங்க இல்லைன்றதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நிலவரம் இப்படி இருக்கிற இன்னொரு ஒரு கொடூரத்தின் உச்சத்தை இன்னைக்கு இஸ்ரேல் பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, காசால இனிமேல் உணவு விநியோகம் நாங்க தான் பண்ண போறோம், இனிமேல் UNRWA அமைப்புலாம் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது, எதற்கு இவங்க இஸ்ரேல் வந்து நாங்க தான் உணவு கொடுப்போம்னு ஏன் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பல பேருக்கு சந்தேகம் வந்தது. பல காசா மக்கள்லாம் சாப்பிடவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவனுங்க கொடுக்குற உணவுல, இஸ்ரேல் கொடுக்குற உணவுல விஷத்தை கிஷ்ட வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பலர் வந்து பயந்தாங்க. ஏன்னா அது பண்ணக்கூடிய நாய்கள் தானே இவனுங்க. சரி, விஷத்தை வச்சு palestine மக்களுக்கு கொடுத்து ஒரேடியா போய் சேருங்கன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிடுவாங்கன்னு பல பேர் பயந்தாங்க. ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நாங்க தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதற்கு அவங்க காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹமாஸ் உணவுகளை திருடுறாங்க, palestine மக்கள் உணவுகளை திருடுறாங்க, அதற்காக தான் நாங்க வந்து நாங்களே களத்துல இறங்கி உணவு விநியோகம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க. நாட்டையே திருடிய கூட்டம், பாலஸ்தீனத்தை திண்டு ஏப்பமிட்ட கூட்டம், திருடி தின்ற கூட்டம் இன்றைக்கு காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் திருடி திண்டு ஏப்பம் விட நினைக்கக்கூடிய இந்த அராஜக கூட்டம், திருட்டு கூட்டம் அந்த palestine மக்களையும் அந்த மண்ணின் மைந்தர்களான ஹமாஸையும் திருடர்கள் என்று சொல்லுவது வந்து மிக மிக அபத்தமானது. நாட்டையே திருடிய கூட்டம் இன்னைக்கு அந்த மண்ணின் மைந்தர்களை போயிட்டு உணவுகளை திருடுறாங்க, அவங்க திருட்டு பசங்கன்னு சொல்றானுங்க. இந்த உலகமாக மொல்ல மாதிரி திருட்டு நாய்கள். சோ இப்படி இது இதனாலதான் நாங்க வந்து உணவு விநியோகம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த உணவு விநியோகத்தையாவது ஒழுங்கா பண்ணணுங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இப்ப காசா மக்களுக்கு உணவு கிடையாது, தண்ணீர் எதுவுமே கிடையாது, ஒரு வேளை சாப்பாடாவது கிடைக்காதான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் கண்ணுல அந்த பசி, பட்டினி, தண்ணீர், அந்த தாகங்கள் எல்லாம் கண்ணுல தெரியுது. மிருகங்கள் போல அரைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேளை சாப்பாடாவது கிடைச்சிடாதா, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிடாதா, என் அம்மாக்கு சாப்பாடு கிடைச்சிடாதா, என் அப்பாக்கு சாப்பாடு கிடைச்சிடாதா, என்னுடைய குழந்தைகள் கர்ப்பிணி பெண்களுக்கு சாப்பாடு கிடைச்சிடாதான்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் நாடோடி கறி மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, வாங்க ஒரு இடத்துக்கு வாங்க, இங்க உணவு தரோம்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் அங்க வர வச்சு அங்க 11 பேர் உணவுக்காக தேடி வந்த பசியோடு இருந்த 11 அப்பாவிகளை இன்னைக்கு சுட்டு கொண்டு இருக்கின்ற இரண்டாம் கட்ட தகவல் வந்திருக்குது.
பாவிங்களா பாவிங்களா, அந்த மக்கள் ராஜாக்கள் போல வாழ்ந்தவங்களை இன்னைக்கு பிச்சைக்காரன் ஆக்குனது நீங்க தானடா. அந்த நாட்டுக்குள்ளே இருந்து அந்த நாட்டையே பிடிச்சு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி அந்த நாட்டு மக்களே இன்னைக்கு இன அழிப்பு செஞ்சு அந்த நாட்டு மக்களையே இடத்த நான் பிடிக்கணும், காசாவை பிடிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய வக்கரமான புத்தியோட அலைஞ்சு. இப்போ அதாவது யூதனை இன அழிப்பு செஞ்சவன் வந்து ஹிட்லர், அவனைதான் மிகப்பெரிய இன அழிப்புவாதியா நம்ம பார்க்கிறோம்ல. இதற்கப்புறம் வருங்காலங்கள்ல ஹிட்லர்ன்ற பேரை எடுத்துட்டு இந்த நெத்தன்யாகுன்ற பேரு தான் ஹிஸ்டரி சொல்ல போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சோ இப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை யோசிக்கணும். என்னன்னா, ஹிட்லர் காரணம் இல்லாம இவர்களை இனஅழிப்பு செஞ்சிருக்க மாட்டான். இவர்களுடைய மிருக புத்தியத்தை, இவர்களோட மிருக புத்தி மிருகத்தனத்தை வந்து ஹிட்லர் எப்பயோ பார்த்திருக்கிறான். சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அத்தனை லட்சம் பேர் அன்னைக்கு யூதர்களை கொன்னு குவிச்சான். இன்னும் கொஞ்சம் பேரை கொல்ல முடியல, அதுக்கெல்லாம் நான் சாக போறேன், இந்த கொஞ்சம் பேர் தான் உலகத்தையே ஆட்டி படைக்க போறாங்க, பல விதமான அக்கிரமத்தை பண்ண போறாங்கன்னு ஹிட்லர் தீர்க்க தரிசிப்பா அப்படி சொல்லிட்டு செத்தான். இப்ப அந்த விஷயம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஏண்டா அட்லீஸ்ட் ஒன்னதான அந்த நாட்டுக்கு ஹிட்லர் இருந்து பாதுகாத்தாங்க பாலஸ்தீன மக்கள், அவர்களுக்காவது உண்மையா இருக்கிறீங்களாடா, அந்த மக்களையும் கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கீங்களாதான் ஆத்திரமா இருக்குது. இதுல வந்து அவர்கள் மேல திருட்டு பலி வேற போடுறானுங்க இந்த திருட்டு அயோக்கிய நாய்கள். சோ இப்படிப்பட்ட செய்திகள் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் வந்திருக்கு. என்னன்னா, அக்டோபர் 7ல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 600 நாட்களா இந்த யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேல்காரன் என்ன பண்ணான்னா, கிட்டத்தட்ட 16,000 அப்பாவி பாலஸ்தீனியர்களை கைதியா புடிச்சிட்டு போயிருந்தான் அவனோட நாட்டுக்கு. அதாவது கைதியா புடிச்சிட்டு போய் எங்கன்னா சிறைச்சாலையில வைக்க மாட்டான், வதை முகாம்கள்னு ஒண்ணு இருக்கும். எப்படி யூதர்கள் வந்து ஹிட்லர் வந்து என்ன பண்ணா, யூதர்களை வந்து ஒரு வதை முகாம்கள் சித்திரவதை பண்ணி கொன்னான்ல, அந்த மாதிரி இந்த இவனுங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த பாலஸ்தீனிய அப்பாவிகளை ஒரு வதை முகாம்கள் மாதிரி செட் பண்ணி பாலஸ்தீனியர்களை சித்திரவதை பண்றதுக்காகவே செய்யப்பட்ட ஒரு சிறைச்சாலைகள் தான் அது. சோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு 16,000 பேரும் இப்போ வரைக்கும் சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. சோ அங்க கொடுக்கக்கூடிய தண்டனைகள் எல்லாமே கைகள் உடைக்கப்படும், கால்கள் உடைக்கப்படும், அப்புறம் வந்து நம்மளுடைய நகங்கள் பிடுங்கப்படும், உச்சக்கட்ட பலத்த அடிகள் கொடுக்கப்படும், பற்கள் உடைக்கப்படும், விரல்கள் உடைக்கப்படும், அப்புறம் வந்து கரண்ட் சேர்ல உட்கார வைப்பாங்க. இன்னும் என்னென்ன கொடுமைகள் நீங்க கனவுல நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த கொடுமைகளை வந்து அந்த சிறைச்சாலையில பண்ணுவாங்க. ஸோ அந்த சிறைச்சாலையில 16,000 அப்பாவிகள் மாட்டிக்கொண்டு தப்பிக்க முடியாமல் இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயங்கள் இன்னைக்கு அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது. அவனுங்க பாட்டுக்கு வரானுங்க, காசாக்குள்ள யாரை கொல்லணுமோ கொல்றானுங்க. அங்க இருக்கிற நாய்கள் ஏதோ நாய்களை பிடிச்சிட்டு போற மாதிரி அங்க இருந்து அவனை தூக்கு, இந்தா இவனை தூக்கு, இவனை கூட்டு போ, அவனை போட்டு செய் அப்படின்ற மாதிரி கேட்க ஆளே இல்லாத அளவுக்கு ஒரு கொடூரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. இவனுங்களுக்கு ஹமாஸ் தாங்க கரெக்டு, இவனுங்களுக்கு ஹமாஸ் தான் கரெக்டு அப்படின்ற செய்திகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. நான் அடுத்தடுத்த விஷயம் ஹமாஸ் என்ன பண்ணாங்கன்றத சொல்றேன். ஹமாஸ் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கானுங்கன்னா, இந்த முட்டா பசங்களோட 4 மெர்காவா டேங்குகள் வந்து ஜபாலியா பகுதிகளை சுத்திக்கிட்டு இருக்கு, இருந்திருக்கு. ஒரு மெர்காவா டேங்க் எப்படின்னா ரொம்ப ரொம்ப கொடூரமானது. அதுல இருந்து பாம்புகளை பொட்டு பொட்டு பொட்டுன்னு அடிச்சிச்சுன்னா அங்க இருக்கிற இடமே அழிஞ்சு போடும். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான டேங்க் தான் அந்த மெர்கவா டேங்க். உலகத்திலே நம்பர் 1 டேங்க், நம்பர் 1 பலமுடைய டேங்க் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு 4 டேங்குகள் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு. ஹமாஸ் என்ன பண்ணாங்க, அந்த மண்ணின் மைந்தர்கள் எந்திரிச்சு பங்கர்ல இருந்து எந்திரிச்சு அந்த 4 மெர்கவா டேங்குகளையும் யாசின் 105 ராக்கெட் லான்ச்சர்கள் மூலமா போட்டு அழி அழின்னு அழிச்சு அடிச்சு உடச்சு இன்னைக்கு தெறிக்க விட்டுருக்காங்க ஹமாஸ். ஒரு மெர்கவா டேங்க்ல 4 பேர் இருந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் 4 மெர்கவா டேங்குகள்ல மொத்தம் 20 இஸ்ரேலிய துருப்புகள் இன்னைக்கு கபூருக்குள்ள அனுப்பப்பட்டிருக்காங்கன்ற சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமா இன்னைக்கு கான்யூனிஸ்ட் பகுதிகளில் பங்கருக்குள்ள இருந்து வந்து அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பங்கர்ல இருந்து வெளியே வந்து அங்க இருந்து இஸ்ரேல்ல ஒரு பெட்டாலியன் மேலையும் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க, ஒரு வாகனங்கள் மேலையும் தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுல என்ன இழப்பு நடந்திருக்குன்றது துல்லியமா நமக்கு தெரியல. இன்ஷால்லா அது தெரிஞ்சவொன்னு அதையுமே உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஆனா அங்க அப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு பல இஸ்ரேலிய துருப்புகளையும் அங்கேயும் கபருக்கு அனுப்பியிருக்காங்கன்ற சந்தோஷமான செய்திகள் வந்திருக்குது. அதாவது நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், இந்த பாலஸ்தீன மக்களுக்கும் காசா மக்களுக்கும் வெஸ்ட் பேங்க் மக்களுக்கும் யாருக்கும் எல்லாருக்கும் ஒரே பாதுகாப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா ஹமாஸ் தான். இந்த ஹமாஸை தான் இன்னைக்கு அழிக்கணும்னு வெஸ்ட் பேங்க்ல உள்ள இந்த முனாஃபிக் முகமது அப்பாஸ் எல்லாம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா இது பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா போயிடும். இனிமேல் பாலஸ்தீனம் காசா அப்படின்ற ஒரு பகுதியை உலகம் மறந்துட வேண்டியதான். இனிமேல் ஹிஸ்டரி மட்டும்தான் பேசும். ஸோ அதை நடக்கக்கூடாது அப்படின்னா ஹமாஸை இன்னும் வலுவா இருக்கணும். அவர்களுக்கு எல்லாம் துவா செய்யுங்க. அவர்களை அந்த அந்த சகோதரர்கள் கண்டிப்பா தோக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். இறைவன் கைவிடக்கூடாதுன்னு அந்த மக்களுக்காக வேண்டிக்கோங்க இன்ஷால்லா. ஸோ இந்த செய்திகள் இன்றைக்கு வந்திருக்குது. அதாவது நேத்தி நான் ஒரு காணொலி பேசியிருந்தேன், அதாவது ப்ரீவியஸ் காணொலி. அதுல ஒரு விஷயங்களை நான் தப்பா சொல்லிட்டேன். என்னன்னா, நம்ம இஸ்ரேல் வந்து 22 குடியேறிகளை வந்து Palestine வெஸ்ட் பேங்க்ல குடியமர்த்த போடுறதான செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம நேத்தி போன காணொலியில பார்த்தோம். அந்த வந்து என்னன்னா 22 குடியேறிகள் கிடையாது, அதாவது 22 குடும்பங்கள் கிடையாது, 22 குடியேற்றங்கள். நானே அட பாவீங்களா, நான் 22 குடியேற்றங்கள்னா ஒண்ணும் இல்லை, 22 ஊர்களை வெஸ்ட் பேங்க்ல அமைக்க போறதுக்கான பிளான் நேத்தி சக்சஸ்ஃபுல்லா இஸ்ரேல்ல போட்டு அதற்கான வேலை திட்டங்களை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்ற செய்தி வந்திருக்கு. அட பாவீங்களா டே, நான் கூட 22 குடும்பத்தை தான் அங்க அமைக்க போறாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா 22 ஊர்களை நம்முடைய வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீனம் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு அந்த 22 ஊர்களையும் உருவாக்கி அதை இஸ்ரேலா ஆக்க போறோம்ன்ற ஒரு மிக கொடூரமான கொடிய திட்டத்தை இன்னைக்கு போட்டிருக்கானுங்கன்ற அதிர்ச்சிக்குரிய செய்தி இருக்குது. உலக நாடுகளே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது, முஸ்லீம் நாடுகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது, சவுதி வேடிக்கை பார்க்குது, துருக்கி வேடிக்கை பார்க்குது. துருக்கி வேடிக்கை பார்க்கறத விட நிப்பாட்டிட்டு என்ன சொல்றாங்க, நாங்க இஸ்ரேலோட எல்லாம் எந்த உரையும் துண்டிக்க மாட்டோம், குழந்தைகள் கொல்றதெல்லாம் கண்டிக்கத்தக்கக்கூடியதான், அதுக்காக நாங்க இஸ்ரேல் கூட தொடர்புள்ள துண்டிக்க மாட்டோம்லாம் பேசுறானுங்க துருக்கி. இந்த இப்படிப்பட்ட முஸ்லீம் நாடுகள் ஒரு எல்லா பொம்மை நாடுகளுக்கு அவ்வளவுதாங்க சொல்ல முடியும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். சோ இந்த சம்பவத்திற்கு யார் காரணம்னு பாத்தீங்கன்னா, அந்த கீழே 2 படங்கள் போடுற மாதிரினா இந்த நாய்கள் தான் காரணம். ஒருத்தன் பேர் வந்து பென்குவீர், இன்னொருத்தன் பேர் வந்து ஸ்மாட்ரிச். இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, அவனுக்கு 2 பேரும் தான் இஸ்ரேல்ல இருக்கிற மிகப்பெரிய பயங்கரவாதிகள். இவனுங்களை வந்து பயங்கரவாதிகள்னு சொல்லலாம், அவனுங்க மிருகங்கள் கிடையாது. இவனுங்களுக்கும் இந்த மனிதாபிமானத்துக்கும் ரொம்ப தூரம். சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதாபிமானமற்ற மிருகங்கள் தான் இவனுங்க 2 பேரும்.
இவனுங்க எப்படி பேசுவானுங்கன்னா, Palestine மக்களை சுட்டுக் கொல்லு, தலையிலேயே சுட்டுக் கொல்லு, குழந்தைகளை கொல்லு, அந்த பெண்களை கற்பழின்னு சொல்லிட்டு டைரக்டாவே பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த இரண்டு நாய்கள் தான் இவனுங்க. இவனுங்க முஸ்லீமை பார்த்தா பிடிக்காது, கிறிஸ்டினை பார்த்தா பிடிக்காது, இந்துக்களை பார்த்தா பிடிக்காது. முழுக்க முழுக்க ஒரு இனவாதி, யூதன் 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 என்று சுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனவாதி தான் இவங்க ரெண்டு பேரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த இன்ட்ரோடக்ஷன் போதும்னு நினைக்கிறேன் இந்த நாய்களுக்கு. பெரிய ஹீரோ இன்ட்ரோடக்ஷனு சரி அதோட சொல்லிட்டு இப்படிதான் இந்த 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 விஷயங்களை இவனுங்க பண்ணுவாங்க. இவனுங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த 22 குடியேற்றங்களை அமைச்சதுமே வந்து இந்த ரெண்டு நாய்ங்க தான். இந்த ரெண்டு நாய்ங்க தான் அப்ரூவல் எல்லாம் கொடுத்துருக்கானுங்க. அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாகு போரை நிறுத்துறேன், போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்தாலும் இவனுங்க நிறுத்த விட மாட்டானுங்க. போரை நிறுத்தாத, நீ கொல்லு, கொன்னு குவி, நீ போரை நிறுத்தினா நெத்தன்யாகு நான் அந்த ஆட்சியை விட்டு போயிடுவேன் அப்படி மிரட்டக்கூடிய ஆள்கள் தான் இவனுங்க ரெண்டு பேரும். ஸோ என்ன பண்ணிருக்காங்க, இவனுங்க தான் இந்த அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. 22 குடியேற்றங்களை வந்து வெஸ்ட் பேங்க்ல அமைக்கிறதுக்கான பிளானை போட்டு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா அனுப்பியிருக்கிறானுங்க இந்த ரெண்டு பேரும். இதற்கு உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐசிசி கிரிமினல் கோர்ட்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட். இந்த இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு வந்து அவங்க தான் வந்து தீர்ப்புகள் வழங்கக்கூடியவங்க. அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, இன்றைக்கு இந்த இரண்டு தீவிரவாத பயங்கரவாத நாய்களுக்கும் பிடி வாரண்ட், அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துருக்காங்கன்ற மகிழ்ச்சிக்குரிய செய்தி வந்திருக்குது. அதாவது ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே எத்தனை நாடுகள் இருக்கோ அந்த அத்தனை நாடுகளுக்கு இவனுங்க பயணம் பண்ணானுங்கன்னா உடனே டப்பா டப்புன்னு தூக்கி போட்டு ஜெயில போய் போட்டுருவாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோர்ட் தான் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட். இனிமேல் அந்த நாடுகளுக்கு இவனுங்க போக முடியாது. ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே உள்ள எந்த நாடுகளுக்கும் இந்த ரெண்டு நாய்களும் போக முடியாது. போன உடனே தூக்கிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது. இன்னொரு விஷயம், இதற்கு பிரிட்டனும் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை Palestine பிரச்சனைக்கு 7-8 போட்டு ஆரம்பிச்சதை இவனுங்க தான். அவங்க என்ன சொல்றானுங்க, இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றங்களை அங்க ஏற்படுத்துறீங்க, 22 குடியேற்றங்களை அங்க ஏற்படுத்தக்கூடாது, அது Palestine மக்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரையும் தலையிலேயே நங்கு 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 நங்குன்னு கொட்டி இருக்குது இன்னைக்கு பிரிட்டன். ஸோ உலக நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்குன்ற ஒரு நல்ல விஷயம் வந்திருக்குது. பிரிட்டன்லாம் ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்தாங்க இஸ்ரேலோட. இன்னைக்கு இஸ்ரேலையே எதிர்த்து கேள்வி கேட்கறாங்கன்னா இதெல்லாம் சமூகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்குன்ற நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் வந்திருக்கு. என்னன்னா, அமெரிக்கால ஒரு மிகப்பெரிய ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்குது. அது பேர் வந்து பென் அண்ட் ஜெரின்னு சொல்லுவாங்க. இந்த பென் அண்ட் ஜெரி ஐஸ்கிரீம் தான் அமெரிக்கால இருக்கிற ஒட்டுமொத்த ஊர்களுக்கும் ஐஸ்கிரீம் சப்ளை பண்ணக்கூடியவங்க. மிகப்பெரிய அமெரிக்கால ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய தொழில் பண்றக்கூடிய இடங்கள்னா அந்த பென் அண்ட் ஜெரின்ற ஐஸ்கிரீம் நிறுவனம் தான். அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, சிறப்பான சம்பவங்களை செஞ்சு விட்டுருக்காங்க. உலகுக்கு உண்மையை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அவங்க ஐஸ்கிரீம் டப்பா இருக்கும்ல, அந்த ஐஸ்கிரீம் டப்பால நிறைய படங்கள் போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த Palestine சின்ன சின்ன குழந்தைகள் வந்து கூஃபியா போட்டுட்டு வர மாதிரி, அப்புறம் வந்து ஃப்ரீ Palestine என்ற வேர்டை எழுதி, இதுக்கப்புறம் அங்க பிரஸ் மீடியாக்கள்லாம் அங்க காசால கொல்லப்படுறாங்களே அவர்கள், அப்புறம் வந்து பெண் பிரஸ்கள் கொல்லப்படுறது, அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே குட்டி குட்டியா கியூட்டா போட்டு இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரீ Palestine என்ற ஒரு படத்தை இன்னைக்கு போட்டு அமெரிக்கா முழுவதும் இன்னைக்கு வந்து வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க இந்த ice cream. So இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு பாசிட்டிவான விஷயம் இன்னைக்கு அமெரிக்கா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக போது இந்த சின்ன ஐஸ்கிரீம் டப்பாவலன்றது ஒரு மிக மிக சந்தோஷத்திற்குரிய செய்தி தான். இதை வந்து நம்ம கடந்து போகக்கூடாது. நார்மலா அதை கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. அங்க நடக்கிற அநியாயத்தை இன்னைக்கு அமெரிக்கா ஃபுல்லா தெரிய போகுது, தெரியாதவர்கள் கூட தெரிய போகுதுன்ற மாதிரி தான் நம்ம அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். மேலதிகமா நேற்று ஐநால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நான் அந்த போட்டோ கூட கீழே போடுற மாதிரி. அவர் பேர் வந்து ரியாத் மன்சூர். இவர் தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவா இருக்கிற தூதுவர். அந்த இடத்துல ஐநால இருக்கிற தூதுவர்ல அவரும் ஒருத்தவர். அதாவது பாலஸ்தீனம் என்று நானே ஒரு விஷயம் தப்பா சொல்றேன். பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு வந்து ஐநால உறுப்புரிமை கிடையாது. அவர்கள் வந்து வெறும் பார்வையாளர்கள் தான். ஓகே, இப்போ வரைக்குமே அப்படிதான் இருக்கிறாங்க. அவர்கள் நிரந்தரமா உறுப்பினர் ஆகிறதுக்காக பல விதமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்ஷால்லா அதை அதுக்கு அடுத்த கிட்ட நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவர்கள் வந்து இப்ப என்னன்னா பார்வையாளர்கள் மட்டும்தான், அவர்களுக்கு பேச கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த ரியாத் மன்சூர்ன்ற பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான தூதர் என்ன பண்ணிருக்காருன்னா, நேற்று ஐநா சபையையே அமைதியாகிட்டாருன்னு தான் சொல்லலாம். இந்த மனுஷன் வந்து கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாரு அந்த இடத்துல உட்காந்து. எங்க மக்களை இன அழிப்பு செய்யறாங்க, எங்களோட குழந்தைகளை எரிச்சு கொல்றாங்க, வாழ வேண்டிய வயசுல எல்லாம் எரிச்சு கொல்றாங்க, ஸ்கூலுக்கு போக வேண்டிய வயசுல எரிச்சு கொல்றாங்க, கல்யாணம் பண்ண கூடிய அந்த குழந்தைகள் பெண்களை கொன்னு குவிக்கிறாங்க, எங்களுடைய பெண்களுடைய கருவுல இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகளை அப்படியே வச்சு சிதைக்கிறாங்க, கொடூரமான முறையில இன அழிப்பு செய்யறாங்க, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, இவர்களை பாவம் என்று வாழ வைத்த எங்களை இன்னைக்கு வச்சு செய்யறாங்க, சாப்பாடு தண்ணி கொடுக்காம எங்களை போட்டு செய்யறாங்க, எங்களை வறுமையோட உச்ச கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, குழந்தைகள் கொல்லப்படுவதை நிப்பாட்ட வேண்டும் என்ற மாதிரி இன்னைக்கு அத்தனை விதமான விஷயத்தையும் இன்னைக்கு பேசி இன்னைக்கு ஐநா சபையே அமைதியாக்கி இருக்கிறாரு இந்த மனுஷன். ஸோ உலகத்திற்கே தெரியும் இப்ப என்ன நடக்குதுன்றது உலகத்திற்கே தெரியும். ஒரு ஹிட்லர், இந்த நவீன கால ஹிட்லர் பிறந்துட்டான். ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகுன்ற ஒருத்தவங்க பிறந்துட்டான். பாலஸ்தீன மக்களுக்கு அழிக்கிறதுக்காகவே ஒரு அவதாரம் எடுத்து வந்தவங்க மாதிரி தான் இப்போ வரைக்குமே இருக்கிறான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு செய்தி இன்னைக்கு சொல்லியிருக்கிறாருன்ற செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ரொம்ப கஷ்டக்கூடிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் நம்ம பாக்குறப்ப அவ்வளோ கண்கள்லாம் கலங்குது. ஆயிரம் தான் நம்ம வந்து பேசணும். அங்க நடக்கிற கொடுமைகள் என்பது வந்து நம்மளாலாம் கண்டிப்பா அந்த இடத்துல நின்று பார்க்க கூட முடியாது. அப்படிப்பட்ட கொடுமைகள் அதை அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. ஸோ இந்த செய்திகள் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. எது எப்படி போனாலும் இந்த செய்திகளை என்ன பண்ணுங்கன்னா, முஸ்லீம் மக்கள் நம்ம இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுக்கு தெரியும் இங்க பாலஸ்தீனத்துல என்ன நடக்குதுன்ற விஷயங்கள் எல்லாமே தெரியும். இந்த வீடியோ எல்லாம் அதிகமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீனம் சம்பந்தமான உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.